என் பணிவான வணக்கங்கள்.
நன்றி நன்றி. சரி, உங்க கருத்துனால உங்களுக்கு ஒரு பாயிண்ட் போட்டுக்கன்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
சுயமா பிறந்து சுயமாவே வளர்ந்து ரொம்ப தன்னம்பிக்கையோட பேச வந்திருக்கிற என் எதிரணியருக்கு மிகவும் மிகவும் புன்னகையோட ஒரு வணக்கங்களை சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க. அந்த பக்கம் திரும்பி சொல்லுங்க பாவம்.
ஐயா, எந்த பக்கம் வேணாலும் திரும்பி சொல்லுவாங்க ஐயா, முன்னோர்களின் தைரியம் விதை எங்களிடம் இருக்கிறது. இப்படி முன்னோர்கள் அப்படின்னாவே இவங்க நினைச்சிட்டாங்க இன்னைக்கு வாழ்றவங்க. எதிரணியில நிறைய பேசும்போது அங்க அப்ப இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எல்லாம் முன்னோர்கள் தானே, முன்னோர்கள் தானே பேசணும்.
ஆமா.
எங்க அன்னைக்கு தான் பேசியிருக்காங்க வளர்மதி அவங்க.
ஓ ஆமா. ஆ ஆ ஆ.
நாங்க முன்னொரு முறை பட்டிமன்றத்துக்கு போயிருந்தோம். அப்போ ஒருத்தர் மஞ்சள் சட்டை போட்டு சென்டர்ல உட்காந்துட்டு இப்படியே கேட்டார், குரு குருன்னு கேட்டார்.
ஐயோ, சென்டரு.
நானே நினைச்சேன் இவரை எப்படியாவது இந்த பட்டிமன்றம் முடியறதுல சிரிக்க வச்சிடணும்னு ஒரு முடிவிலேயே பேசினேன். இவர் இப்படியே குறு குருன்னு பார்த்தார். ஐயோ, நம்ம பேசுறது ஏதோ பிடிக்கல போல இருக்கு, அதனால இவர் நம்மளை இப்படியே உத்து உத்து பாக்குறாரேன்னு பயந்துகிட்டே நின்னேன்.
சொல்லுங்க.
கடைசியில பட்டிமன்றம் எல்லாம் பேசி முடிச்சாச்சு. கீழே இறங்கி வந்து முதல்ல வந்து வாழ்த்து சொல்றாரு. எஸ் சார், இது அங்க நிக்கும் போதே கை தட்டி இருந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வார்த்தை பேசியிருப்பனா இல்லையா?
உண்மை உண்மை.
இதுக்கு தான் கை தட்டுனீங்கன்னா நான் பேசுறது சரியான நான் என்ன தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மாணவியா நினைப்ப, நீங்க ஒரு ஆசிரியர், நான் பேசுற விஷயங்கள் சரியான இருந்ததுன்னா உங்க கைதட்டு மூலியமா எனக்கு சைன் போட்டுருங்க, அது எனக்கு நன்றி.
போடுங்க, ஒரு தடவை கைதட்டு போடுங்க. இவ்வளவு தூரம் கேட்கறாங்க, போடுங்க. பாத்தியா, அப்ப பாரு எப்படி விர்றன்னு பேச போறாங்க.
ரொம்ப அழகே பட்டிமன்றத்தின் அழகே கைதட்டலும் சிரிப்பொலியும் மட்டும்தான் பட்டிமன்றத்துக்கு மிக மிக அழகான ஒன்று.
ஆஹா,
அப்படியே நான் ஆரம்பிக்கிறேன் என்னோட வாதத்தை.
சொல்லுங்க.
உத்தம கோச மங்கைன்னு சொல்லிட்டு ஒரு திருக்கோயில் இருக்கு எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல.
ஆ சொல்லுங்க
இதை நான் இன்னைக்கு கேட்கல, என்னுடைய 8வது வயதுல கேட்கிறேன். எங்க வீதியில குடும்பக்கார ஐயன்னு ஒருத்தர் இருப்பாரு. எப்பவுமே மரப்பெட்டியில திருநீர் வச்சிருப்பாரு, எடுத்து நெத்தி நிறைய விட்டுக்குவாரு, குடும்பம் போட்டுக்குவாரு. அப்பெல்லாம் டிவி வீட்டுக்கு வீடு இல்ல, ஒளியும் ஒளியும் பக்கத்து பக்கத்து தெருவுக்கு தான் போகணும்.
சொல்லுங்க. ஆ
அப்ப போனோம்னா அந்த ஒளியும் ஒளியும் 7:30 மணிக்கு, நாங்க 6:30 மணிக்கே போய் உட்காந்துக்குவோம். அவர் வீட்டுல டிவி பார்க்கணும்னா அவர்கிட்ட கதை கேட்கணும், அப்படின்னா மட்டும்தான் டிவி பார்க்க முடியும்.
ஓ
அப்படி நாங்க போய் உள்ள போய் உட்கார்ந்தோம்னா அவர் முதல்ல அப்படியே வரி வரியா கதை சொல்லுவார். எங்களை எதிரணியில் இருக்கிறவங்க எல்லாம் டிவியில ராமாயணமும் மகாபாரதம் பாக்குறவங்க, அதனால எங்களுக்கு இதெல்லாம் புரியாது அவங்களுக்கு. நாங்க கதை கேட்டவங்க. இதான் எங்க முன்னோர்கள். அவரெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா தானே முன்னோர்கள், அவங்க இல்லைன்னா தானே முன்னோர்கள்.
ஆமா ஆமா.
உத்தம கோச மங்கை பத்தி அவங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, திருவாதிரைன்னு ஒரு நோம்பி.
ஓ
எல்லாருமே கொண்டாடிட்டு இருப்போம்னு நினைக்கிற மார்கழி மாசம் திருவாதிரை அப்படிங்கிற ஒரு விசேஷ நாட்கள்.
ஆமா ஆமா.
அந்த நாள்ல மார்கழி பௌர்ணமி, அந்த அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு அங்க போயிட்டு வந்தா ரொம்ப நல்லதுன்னு அவங்க வீடுகள்ல பேசிக்கிறாங்க.
ஆ ம்
உத்தம கோசை மங்கைன்னு அப்ப நான் பாக்கல, இன்னைக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ள போகும்போது அந்த கோயில் எனக்கு அவரு சொன்னது எனக்கு போட்ட விதை, பக்திங்கிற ஒரு விதை.
சொல்லுங்க.
ஆஹா.
3000 வருஷத்துக்கு பழமையான ஒரு கோயில் அது. அந்த கோயிலுக்கு போகணும்னு எனக்கு இப்ப தோணுது. ஏன் தோணுச்சு? அவர் போட்ட விதை. என்னை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சொன்ன எங்களை எல்லாம் எங்களுக்கெல்லாம் வழி நடத்தின அத்தனை பேரும் எங்கள் முன்னோர்கள் தான். ஏன் காரணம்னு அப்படின்னா, எங்க வீட்டுல 4 தாத்தா. ஒருத்தர் போய் வந்தீங்கன்னா பெரியார பத்தியே பேசுவார், ஒருத்தர் போய் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க சிவனை பத்தியே பேசுவார்.
ஓ. ஆ.
எல்லாத்தையும் கேட்கணும்.
ஓஹோ.
அப்பெல்லாம் அது புரியல. ஆனா வளர வளர எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இருக்காது.
சொல்லுங்க.
இன்னைக்கு பெற்றோர்கள் அதை விட காலையில ஒருத்தர் வேலைக்கு போயிடுறீங்க, மத்தியானம் ஒருத்தர் வேலைக்கு போறதையே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு பிள்ளைகளோட பேசுறதுக்கு நேரம் இருக்காது. வீட்டுல இருக்கிற முன்னோர்கள் கிட்ட தான் பேசுறதுக்கு நேரம் இருக்குது. அதனால முன்னோர்கள் தான் சிறந்தவர்களா இருப்பாங்கன்னு நான் சொல்றேன்.
ஆ.
எப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு தான் அது ஈரோடு மாவட்டம் ஐயா, முதல்ல பெரியார் மாவட்டம்,
சொல்லுங்க. ஆமா ஆமா. ஆ.
காங்கேய வட்டம் வந்து பெரியார் மாவட்டம். அப்ப பெரியார் பத்தி பேசாம இருப்பாங்களா? திருப்பூர் குமரனை பத்தி பேசாம இருப்பாங்களா?
கண்டிப்பா பேசுவோம்.
வீடுகள்ல பெற்றோர்கள் பேசுறதுக்கு நேரம் இருந்தது இல்ல. ஏன்னா அவங்க அதெல்லாம் கவனிச்சது இல்ல. ஏன்னா அவங்க எங்களை விட குழந்தை, எங்களை மாதிரியே குழந்தைகளா இருந்திருப்பாங்க. அதனால கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்காது.
ஆ.
இந்த வயசானவருக்கெல்லாம் வேலையா இல்லைன்னு நாம நினைச்சிருக்கிறோம். ஆனா எங்களுக்கெல்லாம் விதைச்சிட்டு போயிருக்கிறாங்க அந்த மாதிரி விஷயங்களை. இங்க இருந்து எடுத்துட்டீங்கன்னா நொய்யல் வீதி முடியிற இடத்துல ஒரு பாதி வழியில ஒரத்துப்பாளைய டேம்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அதை கட்டினது காமராஜர். அவர் என்னோட முன்னோர்கள், நான் பெருமைப்பட்டுக்கிறேன். இங்க சொல்றாங்கல்ல வெட்டியா இருந்தாங்க அப்படின்னு.
Very good, very good.
எப்படி சார் வெட்டியா இருந்திருப்பாங்க?
யோ, அணை கட்டினவங்களை சொல்றாங்க, ஒரு கை தட்டி கொடுங்க.
காமராஜர் வந்து அவரெல்லாம் இந்த இருக்கிற பொள்ளாச்சி வறண்ட காலம்.
ஆமா, ஆழியார்.
அப்போ ஆழியார் பொள்ளாச்சி.
ஆ.
இப்போ எங்களோட பெரியப்பாலாம் அங்கதான் இருக்கிறாங்க. என்னன்னா அந்த ஆழியார் டேம் கட்டுறப்ப வேலைக்கு போனவங்க அங்கேயே தங்கிட்டாங்க.
அவங்க குழந்தைகளுக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்களா?
சொல்லியிருந்தா நல்லா இருக்கும்.
ஆ, சொல்லுங்க.
சொல்றதையும் சொல்லிட்டே தான் இருப்பாங்க சார், சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. இப்ப நாங்க பெரியவர்கள் ஆக ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம், நாங்களும் சொல்லுவோம், சொல்லிட்டே தான் இருப்போம், சொல்லாமலாம் இருக்க மாட்டோம்.
ஓ, வெரி குட், வெரி குட். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சொல்லுங்க.
இப்படி பெரியோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் விதைச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவர்கள் மட்டும் பெரியவர்களா இருந்திருக்க மாட்டாங்க, அப்பப்ப வாழ்ந்திருப்பாங்க. பாத்தீங்களா?
ஆமா,
பாரதியார் தமிழ் அழகா தமிழுக்கு வணக்கம் சொன்னீங்களே, பாரதியார் முன்னோர் இல்லையா? என்னோட கேள்விதான், அவர் முன்னோர் இல்லையா?
முன்னோர் தான், முன்னோர் தான், முன்னோர் தான்
பெண் உரிமை பேசிட்டு இருக்கிறோமே இன்னைக்கு, அப்ப பாரதி இல்லையா? அவரோட கவிதைகள் இல்லையா?
இருக்குது.
எங்கும் மஞ்சம் எதற்கும் மஞ்சம் சொல்லி நம்மளுக்கு விதைச்சிட்டு போயிருக்காரு அவர் தைரியத்தை. அவர் முன்னோர் இல்லையா நம்மளுக்கு?
ம்.
அப்படி தீண்டாமையே கூடாது. கடவுள் இல்லைன்னு சொல்லல, இவர் பெரியார படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். கடவுள் இல்லைன்னு சொல்லல, கடவுள் இல்லைன்னு சொல்லல, சமம், எதுலையுமே சமத்தை பாருங்கன்னு சொன்னாரு பெரியார்.
ஆமா, கோவிலிலே பாருங்க, அது அழகா சொன்னாங்க.
அதை விதைச்ச அவரும் முன்னோர் தானே.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். ஏன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, அது கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பது.
நன்றிங்க ஐயா.
சொல்லு.
எங்க நடுவரையா சொன்ன மாதிரி கோவில்கள் என்பது சமமான ஒன்றாக இருப்பதாக அவரே போதிச்சுட்டு இருந்தார். அப்ப அவர் முன்னோர் இல்லையா? அவரும் முன்னோர் தானே. இதையெல்லாம் கேட்டு வளர்ந்த எங்க முன்னோர், எங்க வீட்டுல இருந்த பெரியவர்கள் எங்களுக்கு அப்பெல்லாம் நீங்க நினைச்சிட்டீங்களா இந்த விஷயம் எல்லாம் போன்ல இருந்து கிடைச்சிருக்கும்னு?
முன்னோர்தான்.
போன்ல கிடைக்காது. வீட்டுல இருக்கிற பெரியவங்க நம்ம கிட்ட பேசினா மட்டும் தான் கிடைக்கும். என்னோட முன்னோர்கள் என்னோட உட்காந்து பேசியிருந்தா தான் கிடைக்கும். அப்புறம் தெய்வ வழிபாடு, தேச பக்தியும் தெய்வ வழிபாட்டையும் ஒன்னா விதைச்சது வீடுகள் தான், முன்னோர்கள் தான். என்னன்னா இன்னைக்கு இவ்வளவு பேசுற நம்மளுக்கு அன்னைக்கே விதை போட்டிருக்காங்க. சார், நீங்க ஒரு மரம் வைக்கிறீங்க, அன்றைய தலைமுறைக்கு மட்டும்தான் மரம் வச்சிருப்பாங்களா? அன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற விதை இல்லாத கத்திரிக்காயையும் காய்கறிகளையும் சாப்பிட்றவங்களுக்கு இதனோட அருமை புரியாது. நாட்டு காய்கறி சாப்பிட்றவங்களுக்கு அது புரியும். அதாவது எப்படி உங்களுக்கு புரியுதா? கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். விதை இல்லாத காய்கறிகள் நான் சாப்பிடறோமா இல்லையா? விதை இல்லாத காய்கறிகளை சாப்பிட்றவங்களுக்கு அது புரியாது. விதையோட எதை போட்டாலும் முளைக்கும். தக்காளி செடி முளைக்குமா இல்லையா? குப்பையில தூக்கி வீசினா முளைக்கும். நீங்க நிறைய பேர் பெரியவங்க இருக்கிறீங்க. தக்காளி செடி ரோட்ல போட்டா முளைக்குதா இல்லையா? இப்ப முளைக்குதா? முளைக்கிறது இல்ல. காரணம் என்ன? முன்னோர்களும் போயிட்டாங்க, நம்மளோட விதைகளையும் அழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ முன்னோர்கள் நம்ம கிட்ட எவ்வளவு விஷயத்தை இன்னைக்கு கோபுர கலசங்கள்ல எத்தனை விதைகள் வச்சிருக்கிறோம். இந்த முன்னோர்கள் இல்லைன்னு அது நடந்திருக்குமா? நாளைக்கு இன்னொரு மூன்றாம் உலக போர் வந்துச்சுன்னா, அழிஞ்சு போச்சுன்னா கடைசி நாங்க இருக்கும் நம்மளுக்கான விதைகள், நம்மளுக்கான உணவு அங்க இருக்கும். முன்னோர்கள் இல்லைன்னா இது சாத்தியப்பட்டிருக்குமா நம்மளுக்கு? பெற்றோர்கள் வந்து அடுத்தடுத்து நீங்க அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்தா தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும். பெற்றோர்கள் தான். நீங்க அப்புறம் வளர்மதி அம்மா சொன்னாங்க, ரொம்ப அழகா சொன்னாங்க. விவேகானந்தருக்கு வந்து அவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொன்னாங்க.
ஆமா,
விவேகானந்தருக்கு அவங்க அம்மா சொன்ன விஷயத்தையே நான் ஒரு கதையா சொல்றேன் உங்களுக்கு.
சொல்லுங்க.
அவ ஒரு நாள் வந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு விவேகானந்தர் அப்ப வந்து இருந்தார், சின்ன பையனா, நரேந்திரன்.
ம்.
அப்பவே அவர் நரேந்திரன் தானே, அதுக்கப்புறம் தான் விவேகானந்தர்.
ம்.
அப்ப